கேப்டன் கூல் என்ற பெயர் எனக்கு தான் சொந்தம். டிரேட் மார்க் வாங்கினார் தோனி. இந்திய cricket அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனியை பல cricket வல்லுநர்களும் ரசிகர்களும் கேப்டன் கூல் என்று அழைப்பார்கள். இதற்கு காரணம் பல நெருக்கடியான சமயத்தில் கூட களத்தில் பதற்றமடையாமல் கூலாக அனைத்து முடிவுகளையும் எடுத்து அணியை வெற்றிக்கு அழைத்துச் செல்வார். இதே போன்று பேட்டிங்கிலும் தோனி எந்த பதற்றமும் அடையாமல் கடைசி வரை நின்று அணியை வெற்றி பெற வைப்பார். குறிப்பாக 2011ஆம் ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தோனி கடைசி வரை நின்று சிக்ஸர் அடித்து இந்தியாவுக்கு 28 ஆண்டுகள் கழித்து உலகக்கோப்பையை வென்று கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக இருந்து 5 கோப்பையை வென்று கொடுத்திருக்கிறார். மற்ற கேப்டன்கள் எல்லாம் களத்தில் பதற்றமடைந்து கோபத்தில் கத்தும் நிலையில் தோனி எந்த வீரரையும் களத்தில் கோபமாக கூட பேசியது கிடையாது. இதனால்தான் அவருக்கு கேப்டன் கூல் என்ற பெயர் பொருத்தமாக இருந்தது. இந்த சூழலில் தோனி கேப்டன் கூல் என்ற பெயரை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக அதனை டிரேட் மார்க்காக பதிவு செய்துள்ளார். இது தொடர்பாக தோனியின் வழக்கறிஞர் மணீஷ் அகர்வால் அளித்த பேட்டியில் டிரேட் மார்க் சட்டத்திட்டத்தில் இது ஒரு நிகரற்ற மைல்கல் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த சூழலில் கேப்டன் கூல் என்ற வார்த்தையை டிரேட் மார்க் செய்யும் போது தோனி தரப்பினருக்கு பல சிக்கல்கள் வந்ததாகவும் இந்த வார்த்தை ஏற்கனவே இருக்கிறது என்று பலரும் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. எனினும் தோனி களத்தில் செயல்பட்டு விதம் அவருக்கு மட்டும்தான் இந்த வார்த்தை பொருந்தும் என வாதாடி இந்த பெயரை தோனி டிரேட்மார்க்காக பயன்படுத்தி இருக்கிறார் என தெரியவந்துள்ளது. இந்த சூழலில் இனி கேப்டன் கூல் என்ற வார்த்தையை தோனியின் அனுமதியின்றி வேறு யாரும் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அண்மையில் கூட தோனி தோன்றிய ஒரு விளம்பரத்தில் கேப்டன் கூல் என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. தோனியின் இந்த நடவடிக்கை அவரது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினாலும் இது தேவையில்லாத வேலை என்று பலரும் விமர்சித்தும் வருகின்றனர்.